ஒரே நேரத்தில் கத்தர் தமது சபையை எடுக்க போகிறார் எந்த சபையை இந்த உலகத்துல லேபிள் போட்டிருக்கிற எந்த சபையும் பல்லவத்துக்கு போகாதுங்க பரிபூரணப்பட்ட கிறிஸ்தவர்கள் மட்டும் போவாருங்க அவர்கள் எந்த சபையிலும் இருக்கலாம் சிஎஸ் எஸ் சபையில இருந்து கொஞ்சம் பேர் போவாங்க பெந்தைகோசு ஏ டூ செட் வரைக்கும் இருக்கிற சபையில இருந்து கொஞ்சம் பேர் போவாங்க தா பெந்தைகோசும் போவாங்க தீபெந்தைகொசும் போவாங்க நாங்க தான் போவோம்னு யாரும் சொல்ல முடியாதுங்க ஏன்னா சபை நமக்கு போகிறதுக்கு ஒரு வாகனம் மாதிரி ஒரே ஒரு உதாரணம் சொல்லி முடிக்கிறேன் பழைய ஏற்பாட்டினுடைய காரியங்கள் எல்லாம் புதிய ஏற்பாட்டுக்கு நிழல்கள் ஆபிரகாம் ஈசாக்கு எலையேசர் ரெபேகா இந்த நாலு பேரை கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க ஆபிரகாமை பிதாவாகவும் எலியேசரை அனுப்பப்படுகிற ஆவியானவராகவும் ஈசாக்கை ஒரே பேராகிய குமாரனாக இயேசுவாகவும் ரெபேகாலை பரிசுத்த மனவாட்டியாகிய திருச்சபையாகவும் கவனித்துக் கொள்ளுங்கள்

ஆவியாருக்கு என்ன சித்தம் உண்டோ அந்த சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோகராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னவே கர்த்தாவே கர்த்தாவே உமது நாமத்தினாலே நான் பிசாசுகளை துரத்தினேன் அல்லவா உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் சொன்னேன் அல்லவா உமது நாமத்தினாலே வியாதிஸ்தனை குணமாக்கினேன் அல்லவா என்று சொல்வார்கள் அப்போது நான் அவர்களை பார்த்து அக்கிரம செய்யக்காரரே நீங்கள் கிரமமாய் செய்யவில்லை அக்கிரம செய்யக்காரரே நான் உங்களை அறியேன் என்று சொல்லி போடுவார் தேவனுடைய சித்தத்தின்படி செய்ய வேண்டும் என்ன எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் சத்தியத்தை அறிவை அடைய வேண்டும் பரிசுத்தம் இருக்க வேண்டும் எல்லாவற்றிலும் சோத்திர செலுத்த வேண்டும் நன்மை செய்து தீமையை அணைக்க வேண்டும் இது தேவனுடைய வசனத்தில் சொல்லப்பட்ட தேவனுடைய சித்தம் சில நேரம் இதெல்லாம் படிக்காம ஒரு கார்ட்ட போய் கத்துடி சித்தை என்னதே தெரியலீங்க கொஞ்சம் ஜெயம் சொல்லுங்க உடனே அவர் கத்துடி சித்தது தாந்தா தான் ஹோல்சேல் கண்ட்ராக்டர் மாதிரி நினைச்சிக்கிட்டு என்னனவோ சொல்லுவார் தேவ சித்தம் வேத புஸ்தகத்திலே தேடி பாருங்கள் கத்தர் என்ன சித்தமினவராய்

மனுஷனுக்கு தண்ணி ரெண்டு சொம்பு கொடுத்தாலே அவன் தாகம் தீந்துடும் ஒட்டகம் ஒன்னா ரெண்டா பத்து ஒட்டகம் கொண்டு இப்போ ஒட்டகம் குடிக்கிற மாதிரின்னு சொல்லுவாள் ஒட்டகத்துக்கும் தண்ணி இப்போ மாதிரி பம்ப் செட்டு போட்டா தண்ணி வரும் இல்லை அந்த காலத்தில் படிக்கட்டு இருந்ததா கணத்துக்கு மணல் ஊற்று தோண்டி மணல் சரிவில் இறங்கி ஒரு குஜா தண்ணி எடுத்துக்கிட்டு ஸ்திரீகள் மேலே வருவாங்க எத்தனை முறை ரெபேக்கா இறங்கி இறங்கி ஏறி இருப்பாள் மனவாளனை அடைவதற்கு நீங்கள் ஏறி ஏறி இறங்கணும் அது பயங்கரமான ஒரு காரியம் கஷ்டம் ரெபேக்காள் இவனுக்கும் தண்ணீர் கொடுத்து உமது ஒட்டவங்களுக்கும் கொடுப்பேன் என்று சொன்னவுடனே கர்த்தர் தனக்கு சரியான இடத்தை கொண்டு வந்து சேர்த்தார் என்று அவள் வீட்டுக்கு போறான் வீட்டுல போய் சொன்னார் இந்த மாதிரி நான் தீர்மானிச்சுட்டு வந்தேன் இந்த பொண்ணு தான் எல்லாம் செஞ்சிச்சு எங்கள் ஈசாக்கு இவர்தான் மனைவியா இருக்கணும் அந்த பொண்ணை கொஞ்சம் அனுப்புறீங்களான்னு கேட்டான் நியாயமா பெண்ணு வீட்டுக்கு பொண்ணை பார்த்து ஏமா ஈசாக்குன்னு ஒருத்தர் இருக்கிறாரா ஆபிராமுக்கு ஒரே மகனா சிவ சிவ நல்லா அழகா இருப்பாராம் பெரிய பழக்காரான் கட்டிக்கிறியா அப்படின்னு தான் கேட்பாங்க ஆனா இவங்க என்ன கேட்டாங்களா அதை பார்த்து இந்த மனுஷன் கூட போறியானான் பெண்ணு பேக்க பார்க்க வந்தவரை போய் பொண்ணை கூப்பிட்டு இவர் கூட போறியானா என்ன அர்த்தம் அந்த பொண்ணு சரின்னு சொல்லிச்சுங்க அர்த்தம் என்ன பரிசுத்த ஆவியானவருடன் போகாவிட்டால் நீங்கள் மனமாளனை அடைய முடியாது இப்ப புறப்பட்டான் பத்து ஒட்டகங்கள் வந்திருக்கு நீங்க தெரியும் ஒட்டகம் கழுத்து இப்படி வளைஞ்சி முதுகு வளைஞ்சி வளைஞ்சி இருக்கும் எல்லாம் மேடும் பள்ளவமா இருக்குது ஏரி நம்பர் ஒன் ஒட்டகத்துல உட்கார்ந்துட்டான் சிஎஸ்ஐ ஒட்டகம்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்ச தூரம் போகுது ஒட்டகம் எலியேசர் இந்த ஒட்டகம் சரியில்லை மேடும் பள்ளவமா இருக்குது நம்பர் டூ ஒட்டகம் ஏஜி ஒட்டகத்துக்கு போறேன் போ அதுவும் மேடும் பள்ளமும் தான் இருக்கும் மூணாவது ஓட்டத்துக்கு போ அதுவும் மேடும் பழந்தா இருக்கும் நீ பத்து ஓட்டகமும் ஒரே மாதிரி மேடும் பழந்து எல்லா சபைகளிலும் நிறைவும் உண்டு குறைவும் உண்டு ஒட்டகத்தை திருமணம் செய்வதற்கல்ல ஒட்டகம் ஈ சாக்கடத்திலே நடத்தி செல்வதற்கு உபயோகப்பட்ட ஒரு வாகனம் சத்துவம் அடிபட்டவனை எடுத்து சத்திரக்காரிடத்தில் விட்டு ரெண்டு பணத்தை கொடுத்து நான் வரும் வரையும் இவனை பத்திரமாய் பார்த்து கொண்டு விட்டு சென்றாரே இது சத்திரம் சபை தற்காலிகமானது சத்திரம் பர்மனன்ட் பிளேஸ் இல்ல ஒட்டகம் ஒரு வாகனம் ஈசாக்கத்தில் போவதற்கு உபயோகமானது ஆக எடைக்கால் இந்த ஒட்டகத்தில் ஏதோ ஒரு ஒட்டகத்தில் உட்கார்ந்து போறான் ஏதோ ஒரு சபையில நீங்க இருக்கிறீங்கன்னு வச்சுக்கலாமே தூரத்திலே மனவாளனாகி கிறிஸ்து மத்திய வானத்திலே தோன்றும் பொழுது தூரத்திலே அந்த ஈசாக்கை கண்டவுடனே ரெபேக்காள் தன் ஒட்டகத்தை விட்டு இறங்கினாள் ஒட்டகத்தோட போனால் என்று சொல்லல ஒட்டகம் கூடாதுக்குள்ள போல ரெபேக்கா மட்டும்தான் போனா இது நீங்க நல்ல அனலிஸ் பண்ணி பாருங்க நான் எப்படி பரிபூர்ணப்பட முடியும் ஒரு சபை என்று சொல்லுகிற அந்த லேபிள் பரிபூர்ணப்படாது சபையில உள்ளவர்களில் சிலர் பரிபூர்ணப்பட முடியும் மூன்றாவது முழுக்க முழுக்க ஆவியானவரால் உண்டாக்கப்பட்ட சபை பரிபூர்ணப்பட்டு ஒரு வித்தை ஸ்திரி சபையாகிய வித்து ஒன்று வர வேண்டும் என்று நியமிக்கப்பட்ட சபையில சேர்வதற்கு நம்மை நாமே ஆயத்தப்படுத்திக் கொள்வோம் ஜெபிப்போம் பரிசுத்த நல்லாண்டு வசனம் கேட்ட யாவர் மேலும் தன்னுடைய சம்பூர்ண கிருவை உண்டாயிருக்கட்டும் ஒவ்வொருவரும் கேட்ட சத்தியங்களை மறந்து விடாமல் தங்கள் உள்ளத்தில் அவளை தியானித்து மரணமோ வருகையோ எது முந்தினி இருந்தாலும் அதற்கு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள அவளை உற்சாகப்படுத்தும்படி மத கருத்திலே ஒப்புவிக்கிறேன் மற்றவர்களை குறை கூறாமல் மற்ற சபைகளை குறை கூறாமல் இருக்கிற இடங்களிலே தங்களை பரிபூரணப்படுத்திக் கொண்டு தமக்கு ஒப்புவர்களாக பிசாசின் அதிகாரத்துக்கு நீங்க பெற்றவர்களாக மனவாட்டியாக தூரத்தில் கண்ட அந்த ஈசாக்கை பார்த்தவுடனே ஒட்டகத்திலிருந்து விட்ட அந்த ரெபை போல மத்திய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது ஆமேன் என்று நாங்கள் இந்த உலகத்தில் உள்ள லேபிள் போட்ட சபைகளை விட்டு இறங்கி பூர்ணப்பட்ட சபையாக பரிசுத்தவான்களின் கூட்டமாக ஐக்கியப்பட்டும் இடத்தில் சேர்ந்து கொள்ள திருவை அளிக்க வேண்டும் என்று உடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் அந்த கரத்தில் யாவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன்